கடாரத்தரசன் அத்தியாயம் முப்பத்து ஒன்று. தீவுக்குள் தீபம். வல்லவதேசி உய்ய கொண்ட பட்டினம். தன் வீட்டு பின்கட்டில் ஒரு கட்டிலில் அமர்ந்தபடி பட்சிகளுக்கு உணவிட்டு கொண்டிருந்தவருக்கு ஏதோ தோன்றவும் வானை நோக்கினார். அவர் நினைத்தது சரியே என்பது போல சர் என்று அம்பு போல வந்து பின் லாவகமாக வளைந்து இறங்கி குன்றின் மீது அமர்ந்தது அவரது தூது பறவை. அது எங்கிருந்து வந்திருக்கிறது என்பதை ஒரு பார்வையில் இனம் கண்டு கொண்டவர் சிறு பிள்ளை போல துள்ளி கொண்டு ஓடினார். அவசரமாக ஓலை குழலை பிரித்து எடுத்துக்கொண்டு அதே வேகத்தில் வீட்டினுள் தன் அறைக்குள் சென்று கதவை தாழிட்டு கொண்டபடி ஓலையை பிரித்து படித்தார். ஓலையில் இப்படி இருந்தது: அற்புதங்களை வெளிப்படுத்த அவகாசம் தேவை. அதற்கு சரியான காலம் வரும் வரை பொறுமையும் மௌனமும் அவசியம். அதற்கு முன் அந்த அற்புதத்தை கண்டு உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியதும் அவசியம். வருகிற பௌர்ணமி கழிந்து மறுநாள் இரவில் துமசி தீவில் அந்த அற்புதத்துடன் காத்திருக்கவும். பின் குறிப்பு: துமசி தீவு என்பது தற்போதைய சிங்கப்பூர். ஓலையை படித்து முடித்ததும் உற்சாக மிகுதியில் துள்ளியவர் பிறகு அது குறித்து தாம் செய்ய வேண்டியவற்றை பட்டியலிட்டார். தொடர்ந்து எங்கோ பயணிப்பதற்கான ஆயத்தத்தையும் செய்ய துவங்கினார். கடாரத்தின் மேற்கே உள்ள செங்கழுகு தீவுக்கூட்டம். அந்தி சாய்ந்து இருள் சேர்ந்து மலைகள் கரிய தலைகளாக தெரிய துவங்கியிருந்தன. பவளப்பாறைகள் உரசி பழக்கப்பட்ட கால்களால் அலைகளற்று இடுப்பளவு நின்ற பளிங்கு நீரில் குதித்து தன் தோணியை இழுத்து கொண்டு கரை நோக்கி நடந்தான் சாமன். சடம் பிடித்த தலைமயிரை கயிறு கொண்டு பிணைத்திருந்தான். அருவியாய் சரிந்தோடிய வியர்வை துளிகள் கரும் பாறைகளாக திரண்டிருந்த அவனது தசை கோளங்களில் உருண்டு விளையாடின. அவனுக்காக கரையில் காத்திருக்க எவரும் இல்லை. ஆயினும் அவனது இடத்தில் இப்போது ஆள் இருப்பார்கள். சென்ற காரியம் ஜெயமில்லை என்றாலும் இன்னும் ஒன்றும் குடிமுழுகி போய்விடவில்லையே. சாமானால் முடியாத காரியமா என்ன? தலைவரே சிலாகிப்பது உண்டுதானே? முதன் முதலாய் தலைவரை அவன் சந்தித்ததும் அவர் சொன்னது அதுதான். தலைவரின் கலத்தையே சூறையாட நின்றான் சாமன். அவனது வீரத்தையும் வேகத்தையும் மெச்சி தன் ரகசிய கூட்டத்தில் வீரனாக மாற்றிக்கொண்டார் தலைவர். அவரது கூட்டத்துள் இணைந்தான். அப்படித்தான் அவர் சொல்ல சொல்ல பல காரியங்களையும் செய்தான். பொன்னும் பொருளும் பெற்றான். சாமனும் உல்லாச வாழ்வை தொட்டு பார்க்க துவங்கினான். சோழர் படையெடுப்புக்கு பிறகு சில காலம் தலைவர் வேலை ஏதும் தரவில்லை. அவனும் வேறு வழியின்றி தொழிலை கவனிக்க துவங்கினான். எவனுக்கும் பயப்படாதவன் அவன். அதுகாரும் அவனைக் கண்டுதான் ஊரே, ஊரென்ன நாடே, கீழைக்கடல் மாலுமிகள் அனைவருமே பயந்து கிடந்தனர். ஆனால் அவனது கெட்ட நேரம் யாரிடமும் சிக்காத அவன் கூட்டம் அந்த ஒரு நாளில் ஒரேடியாக சரிந்துவிட்டது. கடலில் அரக்கனாய் அரசனாய் தலை நிமிர்த்தி திரிந்தவன் அடிமையாகி போக நேர்ந்துவிட்டது. அடிமையாய் விலை பேசப்பட்டவன் மீண்டும் குடியும் கூத்துமாய் இருப்பதற்கு காரணம் தலைவர்தான்.
என்னதான் தலைவர் அவன்பால் கருணையே காட்டினாலும் அவருடன் பழக துவங்கிய சில காலத்திலேயே அவர் மீது ஏக பயம் வந்து சாமன் மனதில் பதிந்து கொண்டதை மறுக்கவே முடியாது. ஏதேதோ நினைத்து கொண்டபடி அவன் தோணியை கரையின் ஒரு புறத்தில் அடர்வாய் சாய்ந்திருந்த மர நிழலில் மறைத்து வைத்துவிட்டு நடையில் வேகத்தை கூட்டினான். பாதையில் ஏகத்துக்கும் நீர்பிடிப்பு. இருளை பாராமல் வனத்தின் கிளைகளை விலக்கிக் கொண்டு செழுமையாக தரை விரித்தபடிக்கு வளர்ந்திருந்த பாசி பச்சைகளில் வழுக்கி விடாமல் அவற்றை அனாயாசமாக கடந்து ஏறினான். சற்று தொலைவில் மங்கிய விளக்கொளி மின்ன கண்டதும் அவன் முகத்தில் பிரகாசம். அது ஒரு குடில். அலையாத்தி கரைகள் அடைப்பமாக சூழ்ந்து நின்ற தீவு கூட்டத்துக்குள் இப்படி ஒரு கவின்மிகு வனம் ஒளிந்து கிடப்பது அற்ப சொற்பருக்குத்தான் தெரியும். அதிலும் கடலோடு உறவாட பிரியப்படாமல் மலைகளுக்கு மத்தியில் ஒளிந்தபடி மூச்சு காட்டாமல் படுத்து கிடக்கும் அந்த மரகத ஏரியை யாருக்கும் தெரியாது. அந்த ஏரியை கண் பார்வையில் வைத்தபடி மலை அடுக்குகள் ஒன்றில் அமைதியாக நின்றது அந்த குடில். இரவில் இந்த தீவுக்கு வர எவருக்கும் துணிவு கிடையாது. பகல் பொழுதிலோ இந்த குடில் கண்ணுக்கு தெரியாது. நடையை துரிதப்படுத்தி அந்த சிறு மரக்குடிலை அவன் சமீபித்திருந்தான். உள்ளே ஒளிர்ந்த விளக்கின் எண்ணெய் வாசம் இவன் நாசியை நெருடியது. வந்துவிட்டாயா? உள்ளிருந்து ஒலித்த குரலில் நாடி நரம்பெல்லாம் விதிர்த்து விட்டது அவனுக்கு. சம்மட்டி கொண்டு அடித்தவன் போல சமைந்து நின்றான் அவன். இது இது தலைவரா வந்திருக்கிறார்? ஒரு குரலில் கடலையே நடுங்க வைப்பவன் இப்போது ஜுரம் கண்டவன் போல உடல் நடுங்க கால்கள் பின்னிக்கொள்ள பிரம்ம பிரயத்தனப்பட்டு தன் உடலை குடிலுக்குள் திணித்தான். அங்கே அவனுக்காக மூவர் காத்திருந்தனர். இருவரை அவன் எதிர்பார்த்தே இருந்தான். ஆனால் அந்த மூன்றாம் நபர் அந்த மூன்றாம் நபர் மூங்கிற் பாய் விரித்திருந்த சிறு மரவிதானத்தில் சாய்வாக அமர்ந்திருந்தார். அவரது முழங்கையை ஆசனத்து கைப்பிடியில் ஊன்றி அக்கரத்தில் சிறு கோப்பை ஒன்றை ஏந்தி கொண்டு அமர்ந்திருந்தார். அருகே மண் குவளையில் ஏற்றப்பட்ட பெரு விளக்கின் சுடர் அவரது கண்கள் ஏந்திய கொடூரத்தை பன்மடங்காக உயர்த்தி காட்டியது. அந்த பெரு விழிகள் சிவந்து செங்குவளை மலரின் இதழ்களுக்கு ஈடு சொல்லி கிடந்தன. அகன்ற நெற்றியும் விழிகளும் மட்டுமே விளக்கொளியில் தெரிந்தன. மற்றபடிக்கு முகத்தின் மேடு பள்ளங்களை குவளை ஏந்திய கரம் மறைத்தபடியால் விளக்கொளியின் சுடரும் நிழலும் ஓடி விளையாடி அவரது முகத்தை சரியாக இனம் காண முடியாமல் மறைத்துவிட்டன. தலையணியின் முடிவில் இருந்த முத்துச்சரம் அவர் தலையசைப்புக்கு இசைந்து ஆடிக்கொண்டிருந்தது. அவருக்கு சற்று தள்ளி தரையில் ஜெயரதனும் கார்கோடகனும் அமர்ந்திருந்தனர். இருவர் முகத்திலும் சாமனின் வரவால் கிடைக்கவிருக்கும் செய்தியை அறியும் ஆவலும் அதற்கு இணையாய் தலைவரின் அருகாமை தந்த கிலியும் குடிக்கொண்டிருந்தன. தன்னை சுற்றி பார்வையை ஓட்டிய சாமனுக்கு பயத்தில் நாக்கு மேலன்னத்தோடு ஒட்டிக்கொள்ளவே பேச திரணியற்று நின்றான். அவனை பார்த்து ஒற்றை விரல் உயர்த்தினார் தலைவர். அதற்கு என்ன ஆயிற்று சொல் என்று பொருள். அது புரிந்து மெல்ல பேச முயற்சித்தான் அவன்.
தலைவர், நானும் புலகதனும் நாகக்கன்னியில். ம். கண்களை மூடிக்கொண்டு தலைவர் உதிர்த்த உயிரற்ற ஒற்றை கிளவி குடிலின் சிறு மரச்சுவர்களை தொட்டு எதிரொலித்து கர்ஜனையாக அவன் ஊனுடலை ஊடுருவி சென்றது. அருகில் ஜெயரதன் அவனை கண்ணால் அழைத்து, கதை சொல்லாதே, காரியம் காயா பழமா என்று மட்டும் சொல் என்று சமிக்கை செய்தான். ஓலை கிடைக்கவில்லை மென்று விழுங்கியபடி சொன்னான் சாமன். தலைப்பாகை மனிதர் நிமிர்ந்து அமர்ந்தார். ஏன்? நானும் புலகதனும் பேசிக் கொண்டிருந்ததை அவன் அந்த நித்திலங்குமரன் கேட்டுவிட்டான். ஒரு நொடி அந்த சிறு அறையில் காற்று வீசும் ஒலி கூட துல்லியமாக கேட்டது. முழுவதுமாக சொல். சாமன் தன் கதையை சொன்னான். இரவில் நித்திலன் அறைக்கு சென்றதும் அங்கு நடந்ததும் அவன் கடலில் குதித்ததும் அபு விரட்டியதும் அவன் கமுகுத்தீவில் ஒளிந்து கொண்டதும் விடியலுக்கு முன்பே தோணி கட்டி புறப்பட்டு வந்ததும் திக்கி திணறி கூறி முடித்தான். பெரிய கடற்கொள்ளையன் சாகசன் என்று உன் மீது வைக்கப்பட்ட நம்பிக்கைக்கு இதுதான் பலனா? உன்னை என்னென்னவோ நினைத்தேனே. அவரது ஏளன குறிப்பில் காது மடல் சிவந்தது சாமனுக்கு. தலைவரே, இத்தனை ஏளனம் வேண்டாம். செய் நன்றி கூட வெகுகாலம் வேலை செய்வதில்லை. ஓ, என்ன செய்வாய்? கொன்று விடுவாயோ? தலைவரின் பரிகாச சிரிப்பில் மற்ற இருவரும் முதலில் திகைத்தாலும் பின் இணைந்து நகைத்தனர். சாமன் சிவந்தான். ஆயினும் பேசாமல் நின்றான். இங்கே இடறினால் இவன் நிலை என்ன என்பதை அறிந்தே இருந்தான். அதனால் தனிந்த குரலில் மீண்டும் கூறினான், காரியம் இன்னும் கெட்டுவிடவில்லை. புலகதன் இன்னும் அங்கே அவனுடன் தான் இருக்கிறான் தலைவா. அவன் கண்டிப்பாக காரியத்தை முடித்து விடுவான். அப்படியென்றால் உன்னால் இனி ஒரு உபயோகமும் இல்லை, அப்படித்தானே? அமைதியான குரலில் வந்த அந்த கேள்வியில் உயிராவி உறைய நின்றான் சாமன். மாலையின் மஞ்சள் வெளிச்சத்தில் குளித்து முடித்த கட்டழகி போல ஜொலித்தது கங்கா நகரம். அந்த கவர்ச்சியில் தன் மனதை தொலைத்திருந்தான் நித்திலன். அளவில் பெரிய நகரம்தான். தஞ்சையில் திரும்பிய இடமெல்லாம் சிவாலயம் இருப்பது போல இங்கே திரும்பிய இடமெல்லாம் சிறு சிறு பௌத்த விகாரங்களும் மடங்களும் இருந்து அலங்கரித்தன. ஸ்ரீவிஜயம் வணிக வளத்தை பெருமேன்மையாக பேணி வளர்த்த சாம்ராஜ்யம். அதன் தற்போதைய தலைநகரிலும் அது தெளிவாக தெரிகிறது. அதன் நேர் வகிட்டு சாலை ஒன்றில் புரவிகளில் சென்று கொண்டிருந்தனர் நித்திலனும் அபுவும். அபு நித்திலனின் கேள்வியால் மிகவும் குழம்பியிருந்தான். முக்கிய வேலையாக வந்தவன் அதிலும் தன்னை சுற்றி இத்தனை அபாயம் சூழ்ந்திருக்கிறது என்பதை உணர்ந்தவன் போலவா பேசுகிறான் இந்த நித்திலன்? தந்தை சொன்னது போல இவன் இன்னும் விளையாட்டு பிள்ளைதானோ? இல்லையென்றால் இத்தகைய சூழ்நிலையில் இப்படி ஒரு காரியம் செய்ய துணிவானா? அபுவுக்குள் புரியாமல் பல கேள்விகள். அவன் அதை கேட்டும் விட்டான். என்ன நிட்லா, அப்பா உன்னை எவ்வளோ முக்கியமான வேலையா அனுப்பினார். உன்னை சுட்டி என்னன்னு நடக்குது? நானே ரொம்ப எச்சரிக்கையா இருக்கேன். நீ என்னடான்னா கூட்டு பார்க்கணும்னு சொல்ற. முதல்ல வேலை, அப்புறம் கூட்டு, சரிடானா?
ம்ஹும், இல்லை அபு, முதலில் கூத்து. ஐயோ, உன்னை என்ன செய்யட்டும்? இப்போ நீ இங்கே போனா நீ செய்ய வேண்டிய முக்கிய வேலை யார் செய்வது நிட்லா? எனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நான் சரியாகவே செய்வேன். என்ன அபு இது? உன்னை எவ்வளவு தூரம் நம்பி நான் என் உயிரையே உன்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக வருகிறேன். நீயோ என் வேலையை நான் முடிப்பேன் என்று கூட நம்ப மறுக்கிறாயே. சரியாக அவன் பிடித்து கொள்ளவும் செய்வது அறியாமல் விழித்தான் அபு. நீ இப்போது என்னை கூத்து நடக்கும் இடத்துக்கு அழைத்து செல்வாயா மாட்டாயா? ஹம், உன் நடவடிக்கை எடும் எனக்கு புரியல நிட்லா. சரி வா போலாம். வேறு வழியின்றி நித்திலன் வழிக்கு வந்தான் அபு. இருவரும் கோவிலை நோக்கி புறவிகளை திருப்பினர். பலவிதமான கடைகளையும் தெருக்களையும் தாண்டி ஊரின் மேற்கு கோடிக்கு வந்தனர். ஒரு புறம் மக்கள் வாழும் கால் முளைத்த மர வீடுகளும் மறுபுறம் ஓடையை தொட்ட காடும் கண்ணுக்கு கிடைத்தன. அதுவும் அலையாத்தி காடுகள். கடலின் கரங்களுள் ஒன்று நிலத்தை ஊடுருவிக்கொண்டு இங்கு வந்து நின்றிருக்கிறது போலும் என்று எண்ணிக்கொண்டு வியந்தான் நித்திலன். இது என்ன இடம்? இங்கேதான் ஸ்ரீவிஜயத்தின் பெரும்பான்மை சைவ வைணவ மக்கள் வாழ்கிறார்கள். நீயே பாட்டிருப்பாயே. கடாரட்டில் இப்போதெல்லாம் நிறைய பேர் பௌத்தர்கள்தான். இடோ கங்கா நகரத்தின் பெரிய வைணவ ஆலயமான கடக சம்பூர்ண பெருமான் கோவில் இடுதான். முழுக்க முழுக்க ஸ்ரீவிஜய கட்டுமானப்படி கட்டப்பட்டது. பார், உனக்கு ரொம்ப பிடிக்கும். பிடித்துதான் போனது நித்திலனுக்கு. நான்கு மூலைகளிலும் ஒடுங்கிய நிலையில் படிப்படியாய் இலை இலையாய் மேற்சென்று ஊசி முனை போல முடிந்த கூர்மையான கோபுரங்களும் அதனை சுற்றி பரந்து விரிந்த மைதானமும் என்று வெகு அழகாக இருந்தது அந்த கோவில். தஞ்சை பெரிய கோவிலுக்கு அருகே கூட வராது என்ற போதிலும் ஊருக்கு தள்ளி வனங்களுக்கு மத்தியில் சிறிதானாலும் அழகாய் அமைதியாய் இருந்த இந்த கோவிலும் நித்திலனுக்கு பிடித்துத்தான் போனது. அந்த கோவிலின் முன்பு ஒரு மைதானம், சிதறிய முத்துக்களாய் மக்கள் கூட்டம். மத்தியில் இருந்த கருங்கல் மேடையை குறிவைத்து அதை சுற்றி அமர்ந்திருந்தார்கள் மக்கள். வர்ணங்கள் பூசப்பட்டு மேடை திருத்தமாக காட்சியளித்தது. அபு அவனை இழுத்து கொண்டு வேகமாக நடந்து மக்கள் கூட்டத்தில் முன் வரிசைக்கு சென்றான். அங்கே நல்லதொரு இடம் பிடித்து அதில் அமர்ந்து கொண்டனர். கூத்து துவங்க இன்னும் ஒரு நாழிகை பொழுது ஆகும் என்று தெரிந்ததும் நித்திலன் எழுந்து கொண்டான். என்ன நிட்லா? ஒன்றுமில்லை அபு, கொஞ்சம் இப்படி நடந்துவிட்டு வருகிறேன், நீ இரு. அபு பதில் பேசும் முன்பு விறுவிறுவென நடந்தான். மக்கள் ஆங்காங்கே தேங்கி நின்று கொண்டிருந்தனர். அவன் அவர்களை கடந்து கோவில் சுவற்றை ஒட்டிய குறுகிய சந்து ஒன்றில் புகுந்து நடந்தான். சற்றே இருள் கூடியிருந்த வேளை. அந்த சிறு பாதையும் மனித சந்தடியற்று கிடந்ததால் அவனது காலடி ஓசையே பேரொளியாக கேட்டது.
அருகே மதிலை தாண்டி மரங்கள் அடர்ந்த சோலைக்குள்ளிருந்து கோட்டான் ஒன்று அலறியதும் ஒரு நொடி அவன் உடலின் மயிர்கால்களெல்லாம் குத்திட்டு நின்றன. அதன் அலறலை தொடர்ந்து முதுகுத்தண்டு சிளிரிட்டது. யாரோ தன்னை பின்னிருந்து பார்த்து கொண்டிருப்பதாக எண்ணம் தோன்றிய நொடியில் அவனுக்கு பின்புறம் சிறியதாக சலசலப்பு. திரும்பி பார்த்தான். ஒருவரும் இல்லை. பாதை தனிமையப்பி கிடந்தது. அருகில் மரத்தில் மந்தி ஏதும் கிளைவிட்டு தாவி இருக்கும் என்று தனக்குத்தானே காரணம் சொல்லிக் கொண்டவனின் இடது கை தன்னிச்சையாக இடைக்கச்சில் தொங்கிய குறுவாளில் அழுத்தமாக பதிந்தது. தான் வந்த வழியில் யாரும் இல்லை என்று உறுதிப்படுத்தி கொண்டவன் போகும் வழி திரும்பினான். திரும்பியவன் திடுக்கிட்டான். உடல் எங்கும் கருஞ்சாந்து பூசிக்கொண்டு கட்டங்கட்டிய காழகத்து பட்டி அணிந்து கொண்டு ஒரு சிறுவன் நின்றிருந்தான். யார் நீங்க? என்ன வேணும்? அவன் கேள்வியில் அதிகாரம். அவன் அந்த குறுகிய சந்தின் கடை வாயிலில் நின்று கொண்டிருந்தான். அங்கே ஒரு புறம் பந்தல் போடப்பட்டு சிலர் கூடி நின்று மும்முரமான வேலையிலிருந்தனர். கூத்துக்கான ஒப்பனை வேலைகளில் அவர்கள் இருந்தனர் என்பதை அவன் அறிந்து கொண்டான். என்ன வேணும்? மீண்டும் அந்த சிறுவன் கேட்டான். நித்திலன் அவன் அளவுக்கு குனிந்து முகம் பார்த்து சிரித்தான். இங்கே நித்திய கலா வல்லபர் என்பவரை உனக்கு தெரியுமா தம்பி? அவரை பார்க்க வேண்டுமே. நித்திய? ஆம், நித்திய கலா வல்லபர். உனக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா தம்பி? அவன் ஏதோ சொல்ல நினைக்கும் முன்பு அவனை யாரோ அழைக்கவும் நித்திலனை பார்த்து பறக்க பறக்க விழித்துவிட்டு அவன் ஓடோடியும் போய்விட்டான். அதற்குள் இன்னொருவன் வந்து சேர்ந்தான். யாரோ நீங்கள்? யாது வேண்டுமோ? நான் இங்கே ஒருவரை பார்க்க வேண்டுமே. நித்திய கலா வல்லபர் என்று பெயர். ஐயா, இது கூத்து ஒப்பனை நடக்கும் இடம். பொதுஜனம் இங்கெல்லாம் வரக்கூடாது. அதிலும் கூத்து இதோ இப்போது துவங்கப் போகிறது. இப்போது போய் நீங்கள் யாரையாகிலும் பார்க்க முடியுமோ? யாராகிலும் சரி, இப்போது போய் விடுங்கோ. கூத்து முடிந்த பின்பு வாருங்கோ. அது யாரென்று பார்த்து நாம் அழைக்கிறோம் என்று சொன்னதோடு அல்லாமல் நித்திலனை கைப்பிடியாக அழைத்து வந்து வெளியில் திடலுக்கு அருகில் விட்டு சென்றான் அந்த மனிதன். அந்த சமயம் சரியாக அவனை தேடியபடி முகத்தில் கவலையோடு சுற்றி கொண்டிருந்த அபு அங்கே வந்து சேர்ந்தான். என்ன நிட்லா, இப்படி அடிக்கடி காணாம போறே, எனக்கு பயமா இருக்கு. பயமா அபு உனக்கா? பொய் புகழாதே அபு, உனக்கு பயமென்று சொன்னால் ஊர் நம்புமா? பரிகாசமா? போடா, உனக்கு எல்லாமே விளாட்டுட்டானே. ரட்னா சரியாத்தான் சொன்னான். கோபமேன் அபு, இதோ முழுதாக வந்துவிட்டேனே, வா வா. அவனிடம் சிரித்து பேசினாலும் மனதுக்குள் சலித்து கொண்டு தன் இருக்கைக்கு வந்து அமர்ந்தான் நித்திலன். கடாரத்துக்கு எதிராக சதி என்று ஒரு பெரும் குழப்பத்தை தன் தலையில் சுமத்திய சுலைமான் பார்க்க சொன்னதும் அரிதாரம் பூசும் ஒரு பெண்ணைத்தான். இங்கோ தந்தை சொன்ன வல்லபரை பார்க்கவும் கூத்து நடத்தும் இடத்திற்கே வரவேண்டியதாயிற்றே. இருவருக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமோ? எனில் தந்தை அனுப்பியதும் இந்த சதி குறித்த விவகாரமாக இருக்கலாமோ?
சுலைமான் சதி இனிமேல்தான் துவங்குகிறது என்று சொன்னானே, அதன் மையத்தில் வந்துதான் நாம் சிக்கிக் கொண்டோமோ? இத்தனை பிரயாசைப்படுவதற்கு பேசாமல் அவன் சத்தியத்தை கொஞ்சம் தளர்த்தி வைத்து அந்த ஓலையையாவது படித்திருக்கலாம். ஆனால் அது அவன் செய்ய ஒவ்வாத காரியம். அதல்லாது அப்போதே தந்தையிடமாவது இது பற்றி தெளிவாக கூறச் சொல்லி பிடிவாதமாக கேட்டிருக்கலாம். அதை கேட்காமல் விட்டதால் அல்லவா தவறாகி போனது என்று இப்போது தோன்றியது நித்திலனுக்கு. மிக முக்கிய நபர், கடாரத்தில் பெரிய மனிதர். அப்படிப்பட்டவரை தன் தந்தை இங்கே வந்து தேட சொன்னதன் மர்மம் என்ன? அந்த மனிதரை பார்ப்பதற்குள் இப்படி அபாயங்கள் தன்னை துரத்துவதன் மாயம் என்ன? இங்கும் தனக்கு ஏதாவது ஆபத்து காத்து கொண்டிருக்குமோ? இருக்குமோ என்ன? இந்த ஓலை அவன் கையில் இருக்கும் வரை அவனுக்கு கண்டிப்பாக ஆபத்து நிழலாகத்தான் வரும். வரட்டுமே, இந்த முறை அவன் விட்டுவிடப் போவதில்லை. இவனை வெறும் வணிகன்தானே என்று நினைத்து கொண்டார்களோ? சோழன் என்பதை மறந்தார்களோ? இவன் வாளெடுத்து வீசி பார்த்திருப்பார்களா? அல்லது குறி தப்பாமல் குறுவாள் எறியும் சிறப்பை தான் அறிந்திருப்பார்களோ? அன்று வந்த மர்ம மனிதனை சத்தமின்றி உயிர் சேதமின்றி, அதிலும் குறிப்பாக அந்த மற்றொருவனுக்கு தெரியாமல் பிடித்துவிடும் திட்டத்தில்தான் அமைதியாக தாழிக்கு பின்னிருந்து நேரம் பார்த்திருந்தான். அன்று மட்டும் மித்ரா வராமல் இருந்திருந்தால் இந்நேரம் இந்த கதைக்கு ஒரு முடிவு தெரிந்திருக்கும். எப்படியாகிலும் இந்த முறை அவனுக்கு யமனாக வருபவனை அந்த யமனிடத்தே ஒப்படைத்தாவது உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். டங் டங் டனாங் என்று பெரிய காண்டாமணி ஒன்று கனமாக சப்தித்து அடங்கவும் மக்களின் சலசலப்பு தொலைந்து திடலே அமைதியை தழுவியது. அந்த சிறு மேடையை சுற்றி பெரும் தீப்பந்தங்கள் ஏற்றப்பட்டு அந்த இடமே தங்க நிறத்தில் ஜொலித்தது. அனைவருடைய கண்களும் மேடையில் இருக்க திடீரென்று எங்கிருந்தோ வந்து குதித்தான் ஒருவன். பலவிதமான மலர்களால் தன் உடலை முழுவதுமாக மறைத்திருந்தவன் முகத்தையும் வர்ணங்கள் பூசி மறைத்திருந்தான். அவன் தன் பேரிகை அன்ன குரலால் அவைக்கு முகமன் வாசித்தான். அதன் பிறகு நித்திலன் ஒப்பனை அறையில் பார்த்த சிறுவன் போல உடல் சாந்து பூசி கட்டங்கட்டிய பட்டி அணிந்து கொண்டு வந்த பதின்மர் மேடைக்கு வந்து தண்டை சப்திக்க குதித்து குதித்து ஆடலாயினர். அவர்கள் கையில் இருந்த சிறு கோல் போன்ற மூங்கில் கழிகள் இரண்டை தட்டி தட்டி ஓசை எழுப்பியபடி குதித்து குதித்து ஆடினர். ஆடும்போதே தொண்டை குழியிலிருந்து ஒரு விதமான சத்தத்தை ராகம் போல தொடர்ந்து எழுப்பினர். ஒரு கட்டத்தில் சத்தமும் அவர்கள் ஆட்டமும் நின்றது. உள்ளிருந்து அழகாய் பட்டுடுத்தி அரச தோரணையில் தயரதன் வந்தார் மேடைக்கு. முகச்சாந்து அரச தோரணையை காட்டியது. அவர் ஆடிக்கொண்டே தன் வரவை சொல்லி தன் கதையை நடித்து காட்ட பின்புலத்தில் அந்த மலரால் வேயப்பட்டவன் கதையை பாடலென வாசித்தான். அதற்கு தகுந்தபடியே உடற்சாந்து பூசிய நடன மாந்தர் கையில் இருந்த கழிகள் கொண்டு தொடர்ந்து லயமாக இசை எழுப்பினர்.
தயரதனை தொடர்ந்து ஒவ்வொருவராக கதைக்குள் வர துவங்கினர். ராமர் அலங்கார பூஷிதராய் சுந்தர புருஷராய் அற்புதமான ஒப்பனையில் மிளிர்ந்தார். கதை வளர்கிறது. இப்போது ராமர் மிதிலைக்கு செல்கிறார். ஆகா, கூட்டத்தில் ஆரவாரம் மிகுதியாகிறது. சீதைக்கான வரவேற்பு இது என்று அபு தன் காதில் சொன்னதும் நித்திலனுக்குமே சீதையை காணும் ஆவல். சீதையும் வந்தாள். ஓவியன் தீட்டிய புருவங்களும் கதை பேசும் விழிகளும் செங்குவளை சாந்தில் தோய்த்து எடுத்த அதரங்களும் நித்திலன் இமை தட்டாது விழித்தான். அவை மேலும் ஆச்சரியத்தை விரிந்தன. இவளா, இவளா சீதை? மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.